பத்தியா, உன்னும் இவ தூங்கிட்டு கிடக்கறாள பத்தியா? வீட்டில் ஒரு வேலை செய்யல, பாத்திரம் துவைக்கல, வீடு கூட்டல, வீடு மாப்பு போடல. பத்தும் பத்தத்துக்கு எங்க பொண்ணு வேற வந்திருக்குது. எங்க பொண்ணுக்கு எதுவும் செய்யாத படுத்துட்டு கிடக்குறா. இவளை இப்படி விட்டா வேலைக்கு ஆகாது, நாம தான் எழுப்பணும். ஏ மீனா, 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 எந்திரி மீனா. ஐயோ, என்னை வச்சு தள்ளிட்டாளே. ஏ காளியப்பா, ஏ சத்யா, சீக்கிரம் வாங்க. ஐயோ அம்மா, என்னாச்சம்மா? ஏம்மா இப்படி படுத்துட்டு அழுதுட்டு கிடக்குறீங்க? ஐயோ, என்னை எட்டி வச்சு என்னை தள்ளி விட்டுட்டாடி. என் இடுப்பெலும்பே உடஞ்சி போச்சே சத்யா.
ஐயோ, எந்திரிங்கம்மா.
ஏடா எடவெட்டு போதும், எழுந்திரிக்க முடிஞ்சா நான் எழமாட்டேனா? கையை பிடிச்சி கொஞ்சம் தூக்குடா. என்னத்துக்கம்மா நீங்க இங்க வந்தீங்க? அது ஒன்றும் இல்லடி, இவ தான் வந்துட்டாளே, எழுந்து சமைக்க சொல்லலான்னு சொல்லி எழுப்பலான்ட்டு வந்தேன்டி. என்னை எட்டி வச்சு என்னை கீழே தள்ளிட்டாடி சத்யா. என்னண்ணே இதெல்லாம்? இப்படிதான் அம்மாவை கொடுமை பண்றீங்களா நீ உங்க வீட்டுக்காரி சேர்ந்துக்கிட்டு? எழுப்பு ஃபர்ஸ்ட் உன் பொண்டாடியே.
ஏ மீனா, மீனா, எந்திரி மீனா, மீனா.
எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்கிறீங்க மாமா? கொஞ்ச நேரம் ஒரு ரெஸ்ட் எடுக்க விட மாட்டீங்களா?
மீனா, அங்க பாரு, எங்க அம்மாவை நீ எட்டி வச்சு எங்க அம்மாவுக்கு பாவம் இடுப்பு எலும்பே உடஞ்சு போச்சுன்னு அழுந்துட்டு கிடக்குறாங்க.
ஏனுங்க அத்தை, இதுக்கெல்லாம் நீங்க கோச்சிக்கல. தூக்கம் ஊத்தும் போது காலு கை தவறும் தான். நீங்க எதுக்கு எனக்கு பக்கம் வந்தீங்க? பத்தியாம்மா, அப்ப கூட அவ தப்பு உணர்ந்துக்கவே மாட்டேங்கிறாங்க பத்தியா அண்ணி. உனக்கெல்லாம் இது பார்க்கறதுக்கு புதுசு மாதிரி தெரியுதுமா. இவ இப்படியே தான் செய்வான். உன் அண்ணங்காரன் அவளுக்கு தான் சப்போர்ட் போடுவான். இப்போ எதுக்கு காலையில எழுந்து நாயிட்டு கிடக்குறீங்க? மனுஷன் ஒரு நாள் போயிட்டு டயர்டாகுதுன்னு கொஞ்ச நேரம் படுக்கிறதுக்கு முடியாதே, உடனே வரிச்சு கட்டிட்டு வந்துடுவீங்களே. இப்போ எதுக்கு நீங்க வந்தீங்க? இப்போ நீங்க ஃபர்ஸ்ட்டு தூக்கத்தில் கொஞ்சம் கை காலை தூக்கி தான் போட செய்வாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி சும்மா கூட்டிட்டு கிடக்குறீங்க நீங்க. இப்போ எதுக்கு வந்தீங்க நீங்க? அதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. ஐயோ, என்னை அடிச்சிட்டாரே.
சும்மா கூட கூட பேசிக்கிட்டு என்ன இது? வாய் கொழுப்பு ஜாஸ்தியாயிருச்சா உனக்கு? என்ன அம்மா சொல்றாங்களோ அந்த வேலையை செய்யறதை விட்டு சும்மா அதிக பர்சன்ட்லாம் பேசக்கூடாது பார்த்துட்டு. வாங்கம்மா போலாம் வெளியே. எந்திரிச்சு வந்து சாப்பாடு செய். அதை விட்டுவிட்டு தூங்கிட்டு கிடக்கறாளாம் தூங்கிட்டு. சும்மா காலையில பொழுதோட உன்னுடைய சண்டை பிரச்சனை தீர்க்கறதுக்கே எனக்கு சரியா போயிட மாட்டேங்குது.
வாமா சத்யா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்குது. எந்திரிச்சு வந்து சாப்பாடு செய். இப்போ என்னத்தை சொல்லி போட்டு இப்படி இப்படி வரிச்சு கட்டிட்டு வந்துட்டாங்க பக்கமா வந்து. அடிச்சிட்டு வேற போயிட நீனு. மாமா, உனக்கு உண்டு வா மாமா.